பதினெண் சித்தர்கள் ஒரே லிங்க வடிவில் காட்சி தரும் திருப்பணிகளுக்கு அன்புடன் அழைக்கிறோம். Eighteen Siddhars in one Sivalingam. All are welcome to do your devotional service in Chengalpattu Neelamangalam village near Chennai. Thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. Chennai Chengalpattu பட்டாளம் கூட்டுரோடு வழியாக புலிபுரம் அரசங்கழனி வழியாக வரக்கூடிய இந்த இடம். இந்த இடம் வந்து இது நேராக பொன்விளைந்த களத்தூர் போகிற வழி, திருக்கழுக்குன்றம் போகிற வழி. இங்கே வந்து ஈசூர்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஈசூர் வழியாக நாம் போகிற இடம். ஈசூர் பெருமாள் வரவேற்கிறார். பிள்ளையார் கோயிலுக்கு மதுராந்தகத்துலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வண்டி இது. மதுராந்தகத்துலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழி. ஈசூர் பேருந்து நிலையம். கிட்ட போங்க. NEELAMANGALAM. ம் போகலாம். NEELAMANGALAM இந்த தெருக்குள்ளே தான் போகணும். நம்ம போகிற இடம் சாத்தமங்கலம், ஈசூர் செங்கல்பட்டு. ஈசூர்லேருந்து வர வழி NEELAMANGALAM ஊராட்சி, பெரியாண்டவர் திருக்கோயில், கைலாசநாதர் மலை, ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில், இ சேவை மையம், திரௌபதி அம்மன் கோயில். நெல்லெல்லாம் காய போட்டிருக்காங்க. இ சேவை மையம்.
இந்த சிவலிங்கம் பிரதிஷ்டையாக போகிறது. மலை மேலே ஏற்றி வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அவ்வளோ தூரம் ஏற்றுறதுக்கு வழி இல்லாமல் இங்கே வைக்கலான்னு ஒரு திட்டத்தில் இருக்காங்க. வாங்க. உங்கள் பிள்ளை இவங்கெல்லாம் வந்து கற்கள் போட்டு வச்சு வேலை துவங்கிறதுக்காக மலை மேலே கோயில் கட்டுறதுக்கு திருப்பணிகள் பண்ணுறாங்க. திருப்பாதம் எங்கள் ஒரு குட்டி யானை யானை இருக்குது. இன்னும் இந்த இடையில படி கட்டணும், வேலைகள் நிறைய இருக்குது. அருமையாக இருக்குது. சிவ சிவ.
ம்
மாடு ஓட்டு போனாங்க.
ம் சரி, நீ முதல்ல சாப்பிடுங்க.
அவர் தான் பிரித்து காட்டினார். இதுவும் தெரியல, இதை மட்டும் பார்த்தேன்.
ம்.
வாங்க. உங்கள் பிள்ளை இவங்கெல்லாம் வந்து கற்கள் போட்டு வச்சு வேலை துவங்கிறதுக்காக மலை மேலே கோயில் கட்டுறதுக்கு திருப்பணிகள் பண்ணுறாங்க. திருப்பாதம் எங்கள் ஒரு குட்டி யானை யானை இருக்குது. இன்னும் இந்த இடையில படி கட்டணும், வேலைகள் நிறைய இருக்குது. அருமையாக இருக்குது. சிவ சிவ. மத்தியானம் ரெண்டு மணி. பக்கத்தில் அம்மன் கோயிலேருந்து நேரம் அறிவிக்கிறாங்க. கைலாசநாதர் ஆலயம்.
நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். ரொம்ப அருமையாக இயற்கை எழில் மிகுந்த இடம். கீழெல்லாம் வெ பச்சை பசல் வெட்ட வயல்வெளி. வாய்ப்புள்ளோர் வாங்க, இந்த திருப்பணியிலெல்லாம் பங்கு கொள்ளுங்கள். மிக அருமையான இடம். தவம் தியானம் செய்ய அமைதியான இடம், இயற்கை எழில் சூழ்ந்த இடம். வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் வந்து பார்க்கலாம். சித்தர்கள் அருள் உண்டாகிற இடம். ஒரே சிவலிங்கத்தில் பதினெட்டு சித்தர்கள் திருவுருவ அமைப்பு. மலை மேலே கைலாசநாதர் என்ற சிவலிங்க வழிபாட்டோடு நம்ம ஒரு அதிகமாக கூட்டம் வராத, பரபரப்பு இல்லாத அமைதியான இடம்.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இங்கே உட்காந்துட்டோம். ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து மூணு மணி வரையும் உட்காந்துட்டோம். பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
நமச்சிவாய.
இருநூற்றி ஐம்பது அறுவகை மூலிகை பொடி சிறப்பாகும். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் சிறப்பு அருள் எல்லாருக்கும் பெறணும். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நல்லோர் நினைத்த நம்பர்கள், நல்லோர் நினைத்த நம்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் திருநீலகண்ட கைலாசநாதருடைய கைலாச மலையில் திருநீலகண்ட கைலாசர் அமர்ந்திருக்கிறார். அவர் அடிவாரத்தில் பதினெட்டு சித்தர்கள் கூடிய ஒரே லிங்கத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி வழிபாடு நடத்த உள்ளோம். அதில் அன்பர்களும் மக்கள் அனைவரும் சேர்ந்து வந்து பக்கபலமாக இருந்து பொருள் உதவியும் ம உடல் உழைப்பும் கொடுத்து சேமிப்பும் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் வேணுமா? சித்தரடியான் ஜெய பூபாலன்.
தொடர்பு வந்து ஒரு பா பாடியநல்லூரில் காயத்ரி சித்தர் பீடம்னு.
தொடர்புக்கு வந்து பாடி ஸ்ரீ காயத்ரி ஞானந்தர் சித்தர் பீடம் நம்பர் வந்து அதிலே ஐயா கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இது ஒரு வாட்டி அவ்வளோ ஒரு அற்புதத்தை காட்டினார்.
சரி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இருநூற்றி ஐம்பது அறுவகை மூலிகை பொடி நம்ம சிவலிங்கம் பதினெட்டு சித்தர்களும் இணைந்த வந்து அங்கே இருக்குது. அது இந்த இடத்துல தான் நம்ம ரெஜிஸ்டர் செய்ய போகிறோம்.
கவர்
இந்த இடம் அந்த இடம் தான். அதனால் இந்த இது முன்னாடி வரும்போது நாங்கள் வேண்டிகிட்டு போனோம். இப்போ இந்த இடத்துல வேப்ப மரமும் நுணா மரமும் வளர்ந்துருக்கு. இந்த திருப்பணியில் இதுதான் மலை அழகாக இருக்குது. இப்படி அழகாக சுற்றி வந்து சாமியை வணங்குற மாதிரி பதினெட்டு சித்தர்களையும் ஒரே சிவலிங்கத்தில் வணங்குற மாதிரி இந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக.
நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம். நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இது மாதிரி நமக்கு அகல் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு கல்லில் கூட ஏற்றலாம். இந்த மூலிகை பொடி விசேஷம். நம்ம எந்த இந்த மாதிரி நிறைய இடங்களில் யாகம் செஞ்சு வச்சு பல இடங்கள் திருக்கோயில்கள் அமைஞ்சிருக்கு, சித்தர்கள் ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு.
Chennai Chengalpattu Pattalam கூட்ரோட் புலிபுர கோயில் அரசர் கோயில் ஈசூர் வழி NEELAMANGALAM அருள்மிகு கைலாசநாதர் மலைக்கோயில் திரௌபதி அம்மன் கோயில் தெரு வழியாக NEELAMANGALAM. ஒரே சிவலிங்கத்தில் பதினெட்டு சித்தர்கள் காட்சி தரும் அற்புதம். Chennai Chengalpattu Pattalam கூட்ரோட் புலிபுரம் and Arasar Koil via Esur Neelamangalam village. All are welcome to darshan. Eighteen Siddhars in one Sivalingam. The works on progress. All are welcome. Thank you. நன்றி நன்றி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய HERBALS பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam and Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிரவிய HERBALS பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம்.
நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.